என்னப்பா ரொம்ப டயர்டாக வர? என்னையா இவ்வளோ களைப்பாக இருக்க? காலைல சாப்பிட்டியா?
சார் ஒன்றும் உடம்பே சரியில்லைங்க.
இதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
ஆ சொல்லுங்கள் சார்.
உன்னுடைய பிராணசக்தி நிறைய விரயமாகுது.
ஆ சரி
அது விரயமாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சிறு பயிற்சி சொல்லித்தரேன்.
சொல்லுங்கள் சார்.
அதை பயிற்சி செய்.
சரிங்க சார்.
வேற ஒன்றும் இல்லை.
சரிங்க.
எந்த ஒரு செயலையும், அது சிறு செயலாக இருந்தாலும் பெரிய செயலாக இருந்தாலும் கவனித்து உணர்ந்து செய்.
ஆ சரிங்க. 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 சரிங்க சார். சரிங்க சார்.
நடக்கிறது கவனித்து நடக்கணும், பேசுகிறது கவனித்து பேசணும், சாதாரணமாக கையை தூக்குறத கூட கவனித்து செய்யணும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ஆ சரிங்க சார். சரிங்க சார்.
இப்படி செஞ்சு வந்தீங்கன்னா உன்னுடைய உயிர் சக்தி உள்முகமாக திரும்பி உனக்கு சக்தி கொடுக்கும்.
ஆ சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த பயிற்சி சாதாரணமாக தெரியலாம், இது ஆன்மீகத்தின் திறவுகோல் சாவி.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அப்போ நீ எப்பயுமே களைப்பு ஒன்றிருந்து வராது.
ஆ ஆ சரிங்க சார்.
என்னை மாதிரி எப்பயும் நான் எப்படி உயிர் துடிப்பாக இருக்கேன்ல, அதே மாதிரி ஒன்னாலே இருக்க முடியும்.
சரிங்க. சரிங்க சார்.
இந்த பயிற்சி பண்ணுறியா?
பண்ணுறேன் சார்.
இது சாதாரணமாக நினச்சி விட்டுறாத, பயிற்சி பண்ண.
சரிங்க சார். சரிங்க சார்.
என்ன செய்யணும்?
பயிற்சி பண்ணுறேன் சார்.
என்ன பயிற்சி பண்ணணும்?
நல்ல உணர்ந்து செய்யணும் சார்.
கவனித்து செய்யணும்.
கவனித்து உணர்ந்து ஒவ்வொரு செயலையும் கவனித்து உணர்ந்து செய்ய சொல்கிறீங்க சார்.
தொடர்ந்து செய்வியா?
தொடர்ந்து செய்கிறேன் சார். பயிற்சி எடுக்கிறேன் சார். Thank you sir. என்ன சொன்னார்? உணர்ந்து நடக்க சொன்னார்.
வந்து கை
உணர்ந்து கையை தூக்க சொன்னார்.
அடுத்தது உணர்ந்து எந்திரிக்க சொன்னார். அடுத்து என்ன சொன்னார்? பல்லு விளக்கும்போது கூட உணர்ந்து பல்லு விளக்க சொன்னார். ஓகே. இப்போ வாய் கொப்பளிக்கிறதையும் உணர்ந்து செய்ய போகிறேன் நான். இப்போ குளிக்கிறத கூட அவர் சொன்ன மாதிரி உணர்ந்து குளிக்க போகிறேன். என்ன ஒரு ஆனந்தமாக இருக்குது. அப்பா சுகமாக இருக்கியா. தேநீரை கூட அவர் ரசித்து உணர்ந்து சாப்பிட சொன்னார்ல. ஆஹா, ரசித்து ருசித்து சாப்பிடும்போது என்ன அற்புதம், அமிர்தம் மாதிரி இருக்கு.
யோ, என்னையா ரொம்ப துள்ளலா இருக்க?
குருஜி ஐயா வந்து சின்ன சின்ன வி விஷயங்களையும் உணர்ந்து செய்ய சொன்னார். அதை நான் ஒரு வாரமாக உணர்ந்து பயிற்சி பண்ணேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என் உடம்பு சும்மா துள்ளலாக குதித்து விளையாடுதுங்க ஐயா. அவர் எவ்வளோ பெரிய விஷயத்த எளிமையாக சொல்லிட்டு போயிட்டாரு தெரியுங்களா? இந்த மாதிரி எல்லா மக்களும் சின்ன சின்ன விஷயங்களையும் உணர்ந்து செஞ்சீங்கன்னா என்ன மாதிரி சும்மா துள்ளலாக சும்மா துடிப்போடு இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஓகே.
யார் அவன்?